அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன். உரிமை பாராட்டுதல் என்பதுதான் நட்பின் முதன்மை உறுப்பாகும். நட்பின் சிறப்பை அறிந்து அமைத்துக் கொள்வது நட்பறிந்தாரின் கடமையாகும். நட்பு என்பது அறிவு ஒழுக்கத்தால் பழகுவது இருவருக்கும் மகிழ்வை தரும் என்ற ஆறுமுக பெருமானே. உரிமை பாராட்டும் வரை நட்பு வளர்கிறது. இதற்கு இடம் கொடுத்து பயன்பட செய்வதுதான் நட்பு செய்பவரின் கடமையாகும். நட்பு என்பது உப்பு போன்றது என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். உப்பு என்றால் அன்பு. கூடினாலும் கரிக்கும், குறைத்தாலும் சுவை இருக்காது. உப்பு எல்லா உணவுப் பொருள்களுடன் ஒன்றாக கலந்து சுவை கூட்டுகிறதோ அதுபோல உரிமையாக ஏற்று நல்ல நண்பராய் விளங்குவது சான்றோர் செயல் என்கின்றார். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. உப்பு என்பது உணவு அளித்தவர் அல்ல, அன்பை காட்டியவர். நமது மனதிற்கு சொல்லாலோ செயலாலோ தக்க சமயத்தில் உதவி செய்து மகிழ்ச்சி தந்தவரை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்கின்றார்கள் பெரியோர்கள். மனதிற்கு மகிழ்வை தந்தவரையே மறக்கக்கூடாது என்றால் நமது ஆன்மாவிற்கு ஆனந்தத்தை அளித்த குருவை சதா சர்வகாலமும் சிந்திக்க வேண்டும் அல்லவா? சிந்தித்து அருள்ஞானம் பெறுவோம். நமது சொல்லும் செயலும் மற்றவர்களின் நிலையை உயர்த்த வேண்டும். அதற்கு உண்டான மெய்ஞான வார்த்தைகளையும் அற செயல்களையும் பயன்படுத்த பழக வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் மிக அவசியம். குருநாதா, எங்களுக்கு தூய அன்பான உணர்வுகளை தந்து ஞான மனிதனாக சைவ மனிதனாக மாற்ற வேண்டும். சரவண ஜோதி தேசிகனே, வாய்த்திட்டால் மௌனகுரு வாய்க்க வேண்டும். சூரிய சந்திர சுப்பிரமணிய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.